தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு உரு சிந்தித்தல் தானே. குருவே சரணம்.
வணக்கம், நான் உங்க ஆத்ம நண்பன் பேசுறேன். பிரம்மஸ்ரீ தவத்திரு திருச்சிற்றம்பல சாது சித்தர் என்னோட குருநாதர் அவர்களுடைய மலர் பாதங்களை வணங்குறேன். இந்த உலகத்துல இருக்கக்கூடிய நிறைய ஆன்மீக அன்பர்களுக்கும் சாதகர்களுக்கும் ஒரு பெரிய ட்ரீம், ஒரு கனவுன்னு நான் சொல்லக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா? குண்டலினி சக்தியை விழித்தெழ செய்வது. நிறைய பேருக்கு ட்ரீமுங்க, எப்படியாவது என் குண்டலினி சக்தியை நான் வெளிப்படைய செய்யணும் அப்படிங்கிறது. நீங்க அந்த மாதிரி தயாராகக்கூடிய ஒரு ஆளா இருந்தா குண்டலினி சக்தியை எழுப்புறதுக்கு நிறைய மெத்தட்ஸ், வழிகள் இருக்குது. ஒரு குருவோட கருணையிலையும் அவரோட துணை மூலமா, அவரோட தீட்சை மூலமா, அவரோட பாதுகாப்புல, அவரோட இருப்புல இருந்து, அவரோட கைடன்ஸ் மூலமா நீங்க குண்டலினியை சக்தியை எழுப்ப முடியும். குண்டலினிங்கிறது ஒரு ஒரு ஒன்றரை இன்ச்சுக்கு சுருண்டுற பாம்பு போன்றன்னு உருவகம் தான் படுத்துறாங்க. அந்த பாம்பு மாதிரி அங்க பிசிக்கல் பொருள், பருப்பொருள் இருக்கவே இருக்காது. அது ஒரு சக்தி. இப்ப சுருண்டு படுத்துட்டு இருக்கிற பாம்பை நீங்க சுருண்டு படுத்துருக்கும் போது பாத்தீங்கன்னா எதுவுமே பண்ணாம அமைதியா இருக்கும். அதை போட்டு ஒரு தட்டு தட்டினீங்கன்னா உஷ்ஷுன்னு சீறிட்டு எந்திரிக்கும். இதே மாதிரிதான் குண்டலினி சக்தியை உசுப்பி விடும்போது எப்படி பாம்பு இப்படி மேலே வருதோ அதே மாதிரி நம்ம சக்தி மேல்முகமா பயணப்படுங்கிறது தான் யோகிகள் உருவகப்படுத்தி சொல்லியிருக்காங்க. இது ஃபர்ஸ்டா எல்லாரும் கிளாரிட்டியா தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். அடுத்தது, குண்டலினி சக்தியை எழுப்பக்கூடிய மெத்தட்ஸ் வந்து ஒவ்வொரு குருநாதருக்கும் இன்னொரு குருநாதருக்கும் மாறுபடும். என் குருநாதர் குண்டலினி சக்தி எழுப்புறதுக்கு இப்படி சொல்லி கொடுத்துருக்காங்க, உன் குருநாதர் இப்படி சொல்லி கொடுத்துருக்காங்க, இந்த வீண் வாக்குவாதங்களும் இந்த சண்டை சச்சரவுகளும் வேண்டவே வேண்டாம். ஏன்னா ஒவ்வொரு குரு பரம்பராவா அவங்களோட அனுபவங்கள்ல சித்தர்கள், யோகி, ஞானிகள் அவங்களோட குரு பரம்பரால சொல்லி வச்ச மெத்தட்ல சொல்லி தருவாங்க. அந்த சீடர்கள் அதை கத்துக்கிட்டு அதை முழு மனதோட பயபக்தியோட நீங்க பண்ணும்போது உங்க குண்டலினி சக்தி எழும்புறதுல எந்தவித ஐயப்பாடும் இருக்காது. சரி, என்னென்ன மெத்தட்ஸ் எல்லாம் இந்த குண்டலினி சக்தியை விழித்தெழறக்கும், கிளர்ந்தெழறக்கும், தூண்டி விடுறதுக்கும் இருக்குது அப்படின்னா, யோக கலாச்சாரத்தில் இப்படி சொல்லப்படுது. சிறந்த தியான முறைகள். இந்த தியான முறைகள்லயே வந்து இந்த சோகம் தியான முறை, ஹம்ச தியான முறை, இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்கும். அசபை அப்படின்னு கூட விநாயகர் அகவல்ல வந்து ஔவையார் சொல்லியிருப்பாங்க. விநாயகர் அகவல்ல வந்து குண்டலினி சக்தி பத்தின முழு ரகசியமும் இருக்குது. நான் வரக்கூடிய பதிவுகள்ல விநாயகர் அகவல்ல ஔவையார் எப்படி ஒரு மறைக்கப்பட்ட உண்மையை சொல்லியிருக்காங்கிறத நான் பதிவு போடுறேன். ஸோ அந்த அசபை, அஜபா காயத்ரி, இந்த மாதிரி விஷயங்கள் மூலமா, அந்த குறிப்பிட்ட தியான நிலைகள் மூலமாகவும் குண்டலினி சக்தியை நம்மளால தூண்ட முடியும். இது ஃபர்ஸ்ட் மெத்தட். ரெண்டாவது யோகாசனங்கள். சில குறிப்பிட்ட யோகாசனங்கள் மூலமா நம்ம மூலாதார சக்கரத்துக்கு சில ப்ரெஷரை போடும் போதும், அந்த இடத்த மையத்தை இது பண்ணும் போதும், தூண்டி விடும் போதும் குண்டலினி சக்தியை நம்மளால தூண்ட முடியும். அடுத்தது சிறந்த கிரியை முறைகள். கிரியைனா செயல்னு அர்த்தம். இப்போ இந்த கிரியை வந்து வேற வித்தியாச வித்தியாசமா இருக்கலாம். அதாவது உடலை அசைச்சு கொடுக்கறது, முன்பின் இது பண்றது, உடல் அவயங்களை அசைக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அந்த கிரியா இருக்குது. இது மட்டும் இல்லாம சூட்சும முறைகள் ஒண்ணு இருக்குது. இந்த சூட்சும முறைகளும் தியான முறைகளும் சேர்ந்த மாதிரி வரும். இது குருநாதர் ஒவ்வொரு சீடனுக்கும் ரகசியமா சொல்லி கொடுக்கக்கூடிய முறை. இந்த முறை கடைசியா சொல்லக்கூடிய முக்கியமான முறை மூச்சு, அதாவது பிராண சக்தியை கொண்டு நம்ம குண்டலினி சக்தி எழுப்புறது. சரி, இப்ப இந்த பதிவோட ஒரு கோரான விஷயம் என்னன்னா, உங்களுக்கெல்லாம் இந்த குண்டலினி சக்தி எழுப்பணுங்கிற இவ்வளவு ஆர்வம் இருந்தாலும் குண்டலினி சக்தி எழுப்புறதுக்கு முன்னாடி நம்மளோட ஆதார மையங்களை நம்ம சரியா வச்சிருக்கிறோமான்னு நிறைய பேர் கவனிக்கிறது இல்லை. சில பேர் இதை கவனிக்காம நேரடியா குண்டலினி சக்திக்கு போறதுனாலதான் எனக்கு இங்கே நின்றுச்சு, எனக்கு அங்க பிளாக் ஆயிருச்சு, எனக்கு உடல் சரியா ஒர்க் ஆக மாட்டேங்குது, இந்த சக்கரத்துல பிளாக்கிங், அந்த சக்கரத்துல பிளாக்கிங், என்னால எந்த விஷயம் பண்ண முடியாது, நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வர்றதுக்கு காரணமே என்னன்னா இந்த கோர் விஷயத்தை நம்ம விட்டுறோம். இதை ஒரு குருவோட பாதுகாப்புல இருக்கும்போது குரு கண்டிப்பா உணர்த்துவாரு. இதை நமக்கெல்லாம் புரியுற மாதிரி சொல்லணும்னா, இப்ப நம்ம ஊருக்கு எம்எல்ஏ விசிட் வராரு, இல்ல எம்பி நம்ம ஊருக்கு விசிட் வராரு அப்படின்னா அவர் வர ரோட்டை முதல்ல எப்படி பண்ணுவாங்கன்னு நீங்க உங்க எல்லாத்துக்குமே அனுபவத்துல தெரியும். அந்த ரோடை சூப்பரா சுத்தப்படுத்தி சைட்ல குளோரின் எல்லாம் போட்டு அந்த ரோடை என்னமோ இப்ப புதுசா கட்டின மாதிரி அழகா அவருக்கு அவங்க வரக்கு பாதை ரெடி பண்ணுவாங்க. இப்ப பாருங்க, எம்எல்ஏ எம்பிங்கிறவங்க தான் குண்டலினி சக்தி, அந்த பாதை தான் சக்கரங்கள். இப்ப இந்த எம்எல்ஏ எம்பி வர்றதுக்கு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடியே அந்த பாதையை சுத்தப்படுத்தி வச்சாதான் எம்எல்ஏ எம்பி அழகா வந்துட்டு போவாங்க. அதே மாதிரிதான் நம்மளோட முதுகெலும்புல இருக்கக்கூடிய ஆறு ஆதார மையங்கள்ங்கிற அந்த பாதையை நம்ம சரியான விதத்துல ரெடி பண்ணி வச்சா தான் குண்டலினி சக்தி எழுப்பும் போது அது எந்த வித தடைகள் இல்லாம அப்படியே மேல் நோக்கி பயணப்படுறதுக்கான ஒரு முக்கியமான விஷயமா இருக்கும். இதை ஒவ்வொரு சாதகரும் மனசுல வச்சுட்டு உங்க குருவை அணுகும் போது உங்க குரு கிட்ட கேளுங்க, சுவாமி என்னோட ஆதார மையங்கள்லாம் சரியா இருக்குதா, அதை வந்து நான் நன்முறையில நான் ரெடி பண்ணிட்டேன்னா இதுக்கு அதுக்கு ஏதாவது வழி சொல்லி கொடுங்க, அப்புறம் நம்ம குண்டலினி கத்துக்கலாம், நீங்க ஹம்பிளா கேட்கலாம். இன்னொரு முக்கியமான மித்து, அதாவது கட்டுக்கதைகளை பெரிய கட்டுக்கதை என்ன அப்படின்னா, ஒருத்தரோட உடம்ப பார்த்து திரும்பி நிக்க வச்சு முதுகெலும்பை பார்த்து ஆஹ் உன்னோட இந்த சக்கரை ஆக்டிவேட்ல இருக்கு, உன்னோட இந்த சக்கரை பிளாக்ல இருக்குன்னு யாரு சொன்னாலும் தயவு செஞ்சு நம்பவே நம்பாதீங்க. ஏன்னா ஆதார மையங்கள் சக்கரங்கள்னு சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, பிராணன் பிராண சக்தியானது நம்ம ஒவ்வொரு இடங்களையும் ஆறு இடங்களையும் சுழற்சி சுழற்சியா சுத்திக்கிட்டு இருக்கிறதுனால தான் அதை நம்ம வந்து சக்கரங்கள்னு சொல்றோம். இன்னொன்னு, அது எல்லாமே நரம்புகளோட பின்னல்கள். இதை யோக கலாச்சாரத்துல வலைகள்னு சொல்றாங்க. ஒவ்வொரு வலை பகுதியா இருக்குது, நிறைய நரம்பு முடிச்சுகள். ஏன்னா எழுபத்தி ரெண்டாயிரம் நாடிகள் கண்ணுக்கு தெரியாம இணைப்புகள் இருக்குது. நம்ம மூளையில இருந்து அப்படியே ஒரு ஒயரை பிடிச்சி இழுத்தோம்னா அது முதுகெலும்போட மத்திய பகுதியில ஒரு ஒயர் மாதிரி நீட்டிக்கிட்டு நிற்கும். அந்த நீட்டிக்கிட்டு நிற்கக்கூடிய அந்த ஒயரைத்தான் வந்து ஸ்பைனல் கார்டுன்னு ஆங்கிலத்தில் சொல்றாங்க. நம்ம அதை நம்ம யோக கலாச்சாரத்துல அதை தான் சுழுமுனையோட பாதைன்னு சொல்றோம். ஸ்பைன் சேனல் அப்படின்னு சொல்லுவோம். அந்த ஃபைன் சேனல், ஸ்பைன் சேனலுக்குள்ளதான் குண்டலினி சக்தி மேலெழும்பி போகுது. இதுல ரொம்ப முக்கியமான விஷயம், விநாயகர் அகவல்ல ஔவையார் சொல்லியிருக்கிறது என்ன அப்படின்னா, நம்ம இந்த ஆதார மையங்கள், அதாவது முதுகெலும்பு மத்தியில் இருக்கக்கூடிய இந்த ஸ்பைன் கார்டு, அந்த நாடி, அந்த நரம்புக்கு பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா பிரம்ம நாடின்னு சொல்றாங்க. அந்த நாடி சுவாதிஷ்டான சக்கரத்துக்கு முன்னாடியே நின்று அது அடைக்கப்பட்டிருக்குன்னு சொல்றாங்க. அப்ப சுவாதிஷ்டான சக்கரத்துக்கு கீழே தான் மூலாதார சக்கரம் இருக்குது. அந்த மூலாதார சக்கரத்துல தான் குண்டலினி சக்தி உறங்கிய நிலையில இருக்குது. இப்ப இதை உசுப்பி எழுப்பணும்னா இது இந்த முதுகெலும்பு அந்த பிரம்ம நாடி வழியா மேல போகணும். அப்ப அந்த சக்கரத்தை கிளியர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அது வழியா மேல நோக்கி சகசரகார சக்கரத்துக்கு வரணுங்கிறது தான் விநாயகர் அகவல்ல ஔவையார் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு சூட்சும ரகசியம். பாருங்க பிரியமானவர்களே, இத்தனை விஷயம் குண்டலினி சக்தியை பத்தி இருக்கும்போது நம்ம குண்டலினி சக்தி எழுப்பணும், அதனால வரக்கூடிய அறிகுறிகள் இப்படி இருக்கும் அப்படி இருக்கும், இதுலயே நம்ம கவனத்தை செலுத்துறமே தவிர இந்த முதுகெலும்புங்கிற ஒரு அற்புதமான இயற்கை நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான டூல், அந்த டூல் சரியா இருந்தா தான் நம்ம உடல் ஆரோக்கியமா இருக்கும், மனம் ஆரோக்கியமா இருக்கும், நம்ம சிந்தனை ஆரோக்கியமா இருக்கும். உடல்ல இருந்து மூளைக்கு செல்லக்கூடிய கம்யூனிகேஷன் சொல்லக்கூடிய தகவல் பரிமாற்ற நிலையமா அந்த ஸ்பைனல் கார்டு, அந்த நரம்பு நமக்கு பிரம்ம நாடி செயல்படுது. அதனாலதான் முதுகெலும்புக்கு யோக கலாச்சாரத்துல இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கறாங்க. இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த இந்த சக்கரங்களை நெறிப்படுத்துறதும், சேனலைஸ் பண்றதும், சுத்தப்படுத்துறதும், நல்லா வேலை செய்ய வைக்கிறதும் எல்லா குருமார்களும் எடுத்தெடுப்புன்னு சீலனுக்கு வாடி வணங்கிட மாட்டாங்க. குண்டலினி சக்தி எழும்புறது அப்படிங்கிறது வந்து கர்ம வினைகளை ஒட்டியும் இருக்குது. நான் என்ன எவ்வளவோ சாதனைகள் பண்ணிட்டேன் சார், என் குண்டலினி சக்தி எழும்பல அப்படின்னா அதுக்கு பின்னாடி உங்க கர்ம வினைகள் காரணமா இருக்கும். சில பேர் எந்த சாதனமே பண்ணியிருக்க மாட்டாங்க, ஆனா அவங்களுக்கு குண்டலினி சக்தி ரைஸ் ஆயிருக்கும், அது குரு உணர்த்துவார். இப்போ வருகிற பிப்ரவரி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி சென்னையில டி நகருங்கிற ஒரு இடத்துல பிரத்யேகமா இதுக்காகவே, அதாவது நீங்க குண்டலினி சக்தி எழுப்பணும்னு ஆசைப்படலாம், அதுல அது ஒரு வித்தியாசமான அனுபவங்களை உணரணும்னு ஆசைப்படலாம். ஆனா அதுக்கு முன்னாடி நம்ம சக்கரங்களை தூய்மைப்படுத்தி அந்த சக்கரங்களை தூண்டி விட்டு அங்க பிராணசக்தி சுழற்சியை மேம்படுத்தி அதை நல்லபடியா வச்சிருந்தீங்கன்னா மட்டும்தான் குண்டலினி சக்திங்கிற அடுத்த ஸ்டெப்புக்கே போக முடியும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நான் இதுக்கு முன்னாடி சொன்னேன், சில மித்துகள்லாம் இருக்குது, சில கட்டுக்கதைகள்லாம் இருக்குது, சக்கரங்களை பார்த்து ஒருத்தங்க கண்டுபிடிக்க முடியாது. ஆனா யோக கலாச்சாரத்துல இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்றாங்க, இந்த கிளாக் வைஸ் டைரக்ஷன், அந்த கிளாக் வைஸ் டைரக்ஷன், அதாவது ஒவ்வொரு சக்தி மையத்திலையும் பிராணன் வந்து கிளாக் வைஸ் டைரக்ஷன்ல சுத்தி போகணுங்கிறது தான் யோக கலாச்சாரம் சொல்லக்கூடிய விஷயம். யாருக்கெல்லாம் அந்த பிராணன் ஆன்டி கிளாக் வைஸ் சுத்துதோ அந்த இடத்துல பிரச்சனை இருக்கும். இதை நம்ம வந்து பிசிக்கலா வந்து உள்ளுக்குள்ள சுத்துது எப்படின்னு எந்த மைக்ரோஸ்கோப்லையும் எம்ஆர்ஐலையும் ஸ்கேன்லையும் பார்க்க முடியாது. இது யோகிகள் சொன்ன ஒரு உணர்வு ரீதியான, உணர்ச்சி ரீதியான, அனுபவ ரீதியான விஷயம்தான். அதனால சில பேருக்கு பார்த்தீங்கன்னா வயிற்று சம்பந்தமான பிரச்சனைகள் எந்த மருந்து சாப்பிட்டாலும் தீராம இருக்கும். அப்ப கண்டிப்பா உங்களுக்கு மணிப்பூரக சக்கரத்துல ஏதோ ஒரு இஷ்யூ இருக்கும், அது சம்பந்தமான அக்னி தத்துவத்துல ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கும். இதையெல்லாம் நம்ம மீட்டு எடுக்கணும்னா சரியானபடி நீங்க இந்த குரு மூலமா அதை கத்துக்கணும். இது ஒரு அற்புதமான வாய்ப்பு. நம்ம பிப்ரவரி இருபத்தி ரெண்டாம் தேதி நான் சென்னையில வகுப்பு நடத்துறேன். அந்த வகுப்புல வந்து நீங்க கலந்துக்கிட்டீங்கன்னா நான் சொல்லக்கூடிய அத்தனை பயிற்சிகளும் நான் சொல்லிக் கொடுப்பேன். அதுல நீங்க வந்து கத்துக்கிட்டு உங்களோட சக்கரங்களை நெறிப்படுத்தி உங்க சக்கரங்களை தூண்டி விட்டீங்கன்னா குண்டலினி சக்தி வரக்கூடிய பாதை சுத்தப்படுத்தி வச்சா அது பாட்டுக்கு ஆனந்தமா மேல போய் உங்களோட சகச காலத்துல இணைஞ்சு நீங்க ஞான நிலை அடையறதுக்கு வாழ்த்துக்களை சொல்லிட்டு இன்னொரு நல்ல சந்தர்ப்பத்தை உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், குருவே சரணம்.